Madurai crime branch இஸ்ரேலை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மதுரை மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். வெடிகுண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களைப் போல தத்ரூபமாக ரத்தம் வடிய காயங்களுக்கு கட்டுப்போட்டது போல வேடம் அணிந்து கண்டன முழக்கமிட்ட சிறுவர் சிறுமியர்கள். ரஃபா பகுதியில் உள்ள அப்பாவி மக்கள் மீது குண்டுகளை வீசி குழந்தைகள் உள்ளிட்ட 50க்கும் மேலானவர்களை கொன்று குவித்துள்ள இஸ்ரேலின் செயலை கண்டித்தும் காசாவில் நடந்த படுகொலைகளை விட உச்சபட்ச அத்து மீறல் நடந்துள்ளதாக கூறி மதுரை கிரைம் பிரான்ச் பகுதியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மதுரை மாவட்டம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட ஆண்கள், சிறுவர்கள், சிறுமியர்கள் என சுமார் 2000 நபர்கள் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் பெண்கள் கைகளில் பதாகைகளை ஏந்திய நிலையில் தொடர்ந்து கண்டன கோஷங்களை எழுப்பி வருகின்றனர்.
மேற்பட்ட யூதர்கள் ஜெர்மனியில இருந்து செய்த பின்னாலும் கூட இந்த இஸ்ரேலியர்களுடைய பிடித்துக் கொண்டு வரக்கூடிய நிலைமை, இஸ்ரேல் நாடு ஒரு நாடு வேண்டும் என்று இந்த யூதர்கள் நாடோடிகளாக அலைந்து திரிந்து கொண்டிருந்த நேரத்திலே
அப்துல் ரஹீம், தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய மாநில துணை பொதுச் செயலாளர். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக மதுரை மாவட்டத்தின் மத்திய பகுதியில் இன்றைக்கு மிகப்பெரிய கண்டன போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். பலஸ்தீனிலே ரஃபா என்று சொல்லக்கூடிய அகதிகள் முகாமிலே இஸ்ரேலிய பயங்கரவாத இராணுவம் கடும் தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் 50க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த 7 மாத போரின் காரணத்தினால் 38,000க்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முழுக்க முழுக்க குடியிருப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகளாக பார்த்து இன அழிப்பை இஸ்ரேலிய இராணுவம் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றார்கள். உடனடியாக போர் நிறுத்தத்தை அறிவிக்க வேண்டும். இதற்கு ஐநா சபை தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இஸ்ரேலை பல வகையிலும் ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா நியாயத்தின் வழியிலே நின்று இஸ்ரேலை கண்டித்து அதற்குண்டான உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஜனநாயகத்தினுடைய மாண்பை காக்கக்கூடிய வகையில் காந்தியடிகளுடைய காலம் முதற்கொண்டு இந்தியா செயல்பட்டு வருகின்றது. பலஸ்தீன் என்கின்ற நாடு இஸ்லாமியர்களுக்கு சொந்தமானது என்று தேசத்தந்தை காந்தியடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அந்த ஆதரவு நிலைப்பாட்டை விடுத்து பலஸ்தீன் என்ற நாடு உருவாகுவதற்குண்டான ஆதரவு கரத்தை நீதியினுடைய வழி நின்று இந்தியா குரல் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருந்து வருகின்றது. அடுத்ததாக இந்த தேர்தலில் பிஜேபி அரசாங்கம் வென்றிருந்தாலும் அவர்கள் பல்லில்லாத நிலையில் பக்கோடா சாப்பிடுகின்ற அளவுக்குண்டான ஒரு ஆட்சியை தான் மக்கள் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றார்கள்.
ராமர் பெயரை சொல்லி கடவுள் நம்பிக்கை என்கின்ற ஒன்றை எல்லாருமே நாம் மதிக்கத்தான் செய்கின்றோம். ஆனால் பக்தியின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி வெறுப்பு அரசியலை உண்டாக்கி அவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்க நினைத்தார்கள். அந்த கட்டமைப்புக்கு என் தொப்புள் கொடி உறவான இந்து மக்களும் சேர்ந்து செருப்படியை வழங்கியிருக்கின்றார்கள். எந்த ராமஜென்ம பூமியை வைத்து அரசியல் நடத்தினார்களோ அந்த பைசாபாத் தொகுதியில் அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உத்தரப்பிரதேச அந்த மாநிலத்திலே மண்ணை கவி இருக்கின்றார்கள். மோடியினுடைய முகமூடி தொங்கி கிழிந்து ராமராஜ்யம் என்கின்ற அவருடைய வெறி பிடித்த அந்த பேச்சுக்களும் கலைந்து இன்றைக்கு மக்கள் ஜனநாயகத்தின் வழியிலே நிற்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. இந்த சூழலை நாங்கள் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். எதிர்க்கட்சிகள் பலத்தோடு வந்திருக்கின்றார்கள். ஜனநாயகத்தினுடைய விழுமியங்கள் பாதுகாக்கப்பட்டு இந்திய அரசியல் அமைப்பு பாதுகாக்கப்படும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.